Marakkanam அருகே பாலத்தின் கட்டுமான பணிகள் பாதியில் நின்றதால் ஐந்து கிராம மக்கள் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர்.
Marakkanam அருகே சொரப்பட்டு கிராமத்தை சுற்றிலும் ஐந்து கிராமங்களில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இவர்கள் திண்டிவனம், மரக்காணம் உள்ளிட்ட நகரங்களுக்கு செல்வதற்கு வசதியாக சொரப்பட்டு பகுதியில் புதிய பாலம் கட்ட முடிவு செய்யப்பட்டது. இதற்காக ஓராண்டுக்கு முன் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பழைய பாலத்தை உடைத்து தற்காலிக மண் சாலை அமைக்கப்பட்டது. ஆனால் ஒப்பந்ததாரர் அரசுக்கு அளிக்க வேண்டிய கோப்புகளை முறையாக அளிக்காததால் கட்டுமான பணிகளுக்கு அரசு தொடர்ந்து நிதி வழங்கவில்லை. இதனால் ஆரம்ப நிலையிலேயே பாலத்தின் கட்டுமான பணிகள் நின்று போனது. தற்போது மண் சாலையும் குண்டும் குழியுமாக உள்ளது. மழைக்காலத்தில் மண் சாலையிலும் உடைப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாக அந்த பகுதியினர் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே போர்க்கால அடிப்படையில் புதிய பாலம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐந்து கிராம மக்களும் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.